எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் தீபிகா இன்னைக்கு நம்ம ஒரு கதை கேட்க போறோம் என்னடா இவங்க பாரு மரங்களை பத்தியே கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நினைக்கிறீங்களா மரங்கள் ரொம்ப முக்கியம் குழந்தைகளா மரங்கள் நமக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுக்குது மரங்கள் நமக்கு நிழல் கொடுக்குது மரங்கள் நமக்கு நல்ல காத்து சுவாசிக்க கொடுக்குது மரங்கள் நமக்கு சாப்பிடுறதுக்கு காய்கள் பழங்கள் விதைகள் என்னது விதைகளை நம்ம சாப்பிடுறோமா ஆமா உங்களுக்கு தெரியாதா நம்ம விதைகளை சாப்பிடுறோம் என்னது விதைகளை போய் எப்படி சாப்பிட முடியும் நீங்க யோசிக்கிறீங்களா இப்பவே உங்க சமையலறைக்கு போய் உங்க அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ யார் வீட்டுல இருக்காங்களோ அவங்க கிட்ட அங்க அலமாரியில இருக்கிற டப்பாக்கள்ல எது எது எல்லாம் விதைன்னு பாருங்க நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க நம்ம எவ்வளவு விதைகளை சாப்பிடறோம் இன்னைக்கு என் கூட சம்யுக்தா அருணும் வேதாந்த் பாலாஜியும் ஒரு கதை சொல்லறதுக்கு இருக்காங்க கதை கேட்க நீங்க தயாரா விதை சேர்க்கும் விளையாட்டு எழுதியவர் நேஹா தமிழ் பிஎஸ்வி குமாரசாமி வெளியீடு பிரதம் புக்ஸ் பொருட்களை சேகரிப்பதென்றால் வேதுவுக்கும் சம்யுவுக்கும் கொள்ளை பிரியம் ஆற்றங்கரையில் இருக்கும் வளவழப்பான கூழாங்கற்கள் பள்ளி சீருடையிலிருந்து அருந்து விழுந்திருக்கும் பளீர் சிவப்பு பொத்தான்கள் என்று எதுவாக இருந்தாலும் வேது இருவரும் அவற்றை ஓடிச் சென்று எடுத்துக்கொள்வர் தினமும் பள்ளி முடிந்த பிறகு ஆற்றங்கரை ஓரமாக வளைந்து நிற்கும் தென்னை மரத்தின் அருகே அவர்கள் இருவரும் தங்களுடைய அருமை தோழிக்காக காத்திருப்பார்கள் சரியாக மாலை ஐந்து மணிக்கு ஒரு பழைய பள்ளி பேருந்தைப் போல மூச்சிறைத்தபடியே இஞ்சி அங்கு வந்து சேர்வாள் இஞ்சி இது என்ன பெயர் இஞ்சி ஒரு தோழமையான நாய் இஞ்சியின் கண்கள் சாக்லேட் நிறத்தில் இருக்கும் அவள் வால் எப்போதும் ஆடிக்கொண்டே இருக்கும் சம்யு வேது இருவரும் இஞ்சியுடன் ஒன்றாக நடப்பார்கள் அவர்கள் மூவருடைய தலைகளும் குனிந்தே இருக்கும் சாலையிலும் புல்லின் மீதும் பாசி படிந்த பாறைகளுக்கு இடையேயும் ஏதேனும் சுவாரஸ்யமான பொருட்கள் உள்ளனவா என்று தேடி அவர்களுடைய கண்கள் அலைப்பாயும் விதைகளை சேகரிப்பதுதான் அவர்களுக்கு இருப்பதிலேயே பிடித்தமான விஷயம் சம்யு வேது இருவரும் பளபளப்பான செந்நிற விதைகளையும் தங்கள் ஆடையில் வந்து ஒட்டிக்கொண்ட முட்களுடன் கூடிய விதைகளையும் கொன்றை மரத்தின் பெரிய காய்களையும் சேகரிப்பார்கள் அவர்கள் அந்த காய்களை குலுக்கும் போது அவற்றுள் இருக்கும் விதைகள் ஒன்றோடொன்று மோதி சத்தம் போடும் அதை கேட்டு இருவரும் மகிழ்ச்சி அடைவார்கள் அந்த விதைகள் ஏற்படுத்தும் சத்தத்துக்கு ஏற்ப வேடிக்கையான பாடல்களை உருவாக்குவது சம்யுவுக்கும் வேதுவுக்கும் மிகவும் பிடிக்கும் இஞ்சிதான் பெரிய மலர்களை ரசிப்பவ பறவைகள் ஆனா விட அவளுக்கு பிடிச்சது அவளோட இது போன்ற பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டே இருப்பார்கள் இஞ்சியும் மகிழ்ச்சியாக குறைப்பாள் ஒரு நாள் சம்யு வேது இஞ்சி மூவரும் ஒரு புளிய மரத்தின் அருகே உட்கார்ந்திருந்தார்கள் அம்மரத்தை சுற்றிலும் விழுந்து கிடந்த புளியம்பழங்கள் வேதுவுக்கு மிகவும் பிடிக்கும் அதற்குள் இருக்கும் பளப்பளப்பான விதைகள் வெளியே வரும் வரை அந்த புளிப்பான பழங்களை உறிஞ்சி ருசித்தான் புளிப்பால் அவனுடைய முகம் கோணலானது அவனுடைய பிடரி மயிர் குத்திட்டு நின்றது அப்போது ஹலோ என்று ஒரு சிறிய கீச்சுக்குரல் அவர்களுக்கு கேட்டது சம்யு வேது இருவரும் குழப்பத்தோடு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர் அங்கு வேறு யாரும் அவர்கள் கண்களுக்கு தென்படவில்லை மேலே பாருங்கள் மேலே பாருங்கள் என்று அந்த குரல் கூறியது வேது சம்யு இருவரும் மேலும் கீழும் பார்த்தனர் சுற்றுமுற்றும் பார்த்தனர் ஆனால் யாரும் அங்கு அவர்களுக்கு தென்படவில்லை நான் தான் புளியமரம் பேசுறேன் இஞ்சி சத்தமாக குறைத்து வழக்கத்தை விட வேகமாக பட் பட் என அவள் வால் அடித்துக் கொண்டது அட ஹலோ இஞ்சி உன்னை பல நாட்களாக நான் இங்கு பார்க்கவில்லையே என்றது அந்த புளியமரம் சம்யுவும் வேதுவும் அதிர்ச்சியில் சிலையானார்கள் அவர்களுடைய கண்கள் அகலமாக விரிந்திருந்தன அவர்களுடைய வாய்கள் ஆச்சரியத்தில் பெரிதாக திறந்திருந்தன முடிவாக சம்யு ஒரு வெட்க புன்னகையுடன் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி பிறகு சம்யு அந்த மரத்தை கட்டி பிடித்துக் கொண்டாள் அந்த புளிய மரம் கூச்சமாக சிரித்தது இதுக்கு முன்னாடி என்னை யாருமே கட்டி பிடிச்சதே இல்ல எனக்கு கிச்சு கிச்சு மூட்டது போல இருக்கு என்றது எங்களுக்கும் இது புது அனுபவம் தான் இதை கேட்டு அந்த மரம் பெரிதாக சிரித்தது இதனால் அதன் இலைகள் பச்சை நிறத்தில் ஒளிர்ந்தன நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று அந்த மரம் கேட்டது என்று வேது பிறகு அவர்கள் மலர்களும் கூழாங்கற்களும் புளியம்பழங்களும் நிறைந்த தங்கள் பையை திறந்து காட்டினார்கள் அவற்றை ஆர்வத்துடன் பார்த்த அந்த மரம் நீங்க விதைகளை சேகரிக்கிறது அருமையான விஷயம் உங்களுக்கு தெரியுமா உங்க பையில இருக்கிற மாதிரி சின்ன புளிய தான் நான் உருவானேன் இப்ப என்ன பாருங்க பல கிளைகளோட பெருசா வளர்ந்திருக்கேன் அணில்கள் குருவிகள் காக்கைகள் எல்லா குடும்பங்களும் என் மேல கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்குங்க சின்ன இருந்தா அப்போது இஞ்சி என்று உற்சாகமாக குறைத்தாள் ஆனால் சம்யூவுக்கு அது என்று கேட்டது நீங்க சேகரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த விதைகள் எல்லாம் மரங்களோட குழந்தைகள் என்று அந்த புளிய மரம் விளக்கியது அப்படியா சம்யூ தன் புருவங்களை சுருக்கிக் கொண்டு எல்லா விதைகளும் வளருமா என்று கேட்டாள் புளிய மரங்கள் மட்டும் இல்ல மற்ற மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாம் விதையிலேந்துதான் வரும் என்றது அந்த புளிய மரம் உங்க பையில ஏதேனும் பழங்கள் இருக்கா என்று அந்த மரம் கேட்டது வேது ஆமாம் என்று தலையசைத்தான் பிறகு தன் பையிலிருந்து ஒரு சின்ன சிகப்பு ஆப்பிளையும் ஒரு பழுத்த வாழைப்பழத்தையும் எடுத்தான் பிரமாதம் என்று அந்த மரம் உற்சாகத்தோடு கூறியது இப்போ அந்த ஆப்பிளை கடிச்சா அதோட பகுதியில இருக்கிற சிறிய பழுப்பு நிற விதைகளை உங்களால பார்க்க முடியும் சட்டென்று ஆப்பிளை கடித்தாள் சம்யு பிறகு அதை உன்னிப்பாக பார்த்து ஆமா இந்த விதைகள் சின்ன பூச்சிகள் அது ரொம்ப அந்த சிறிய தான் ஆப்பிள் மரங்களா வளரும் என்று அந்த புளிய மரம் இப்போ அந்த வாழைப்பழத்தை ரெண்டா பிச்சு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க என்றது அந்த மரம் வாழைப்பழ விதைகள் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான் வேது பார்க்க தூங்கிக்கிட்டு இருக்க மரவட்டை மாதிரி இருக்கு பல்வேறு வடிவங்கள்லையும் பல்வேறு அளவுகள்லையும் விதைகள் இருக்கு என்று அந்த புளியமரம் கூறி கொண்டிருந்த போது கபலீகரம் செய்துவிட்டாள் சம்யு கேட்டாள் ஆமா இவை எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன செடி இருக்கு அந்த செடி சீக்கிரமா வெளியே வந்து இந்த உலகத்தை பார்க்க ஆவல காத்துக்கிட்டு இருக்கு என்று அந்த புளியமரம் கூறியது அன்று மாலை வேது சம்யு இஞ்சி மூவரும் தங்கள் வீட்டை நோக்கி நடந்தபோது சாலை நெடுகிலும் இருந்த மரங்கள் அனைத்தையும் அவர்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்தபடி சென்றனர் காற்றில் அசைந்தாடும் தென்னை மர இலைகள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன செம்மயிர் கொன்றை மரத்தின் சிகப்பு மலர்கள் இந்த பழியிர் நீல நிற வானத்தின் பின்னணியில் எவ்வளவு அழகாக மலர்ந்திருக்கின்றன மாமரத்தின் பட்டைகள் எவ்வளவு அருமையாகவும் சொரசொரப்பாகவும் இருக்கின்றன இத்தனை பெரிய மரம் ஒரு சின்னஞ்சிறிய விதையிலிருந்து முளைத்தெழுவது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது அதன் பிறகு வேது இஞ்சி மூவரும் தினமும் மாலையில் சந்தித்துக் கொள்ளும் போது அவர்கள் தேடும் விஷயமே மாறிவிட்டது இப்போதெல்லாம் அவர்கள் விதைகளை நட்டு வைப்பதற்கு பயன்படக்கூடிய பொருட்களைத்தான் தேடி கண்டுபிடிக்கின்றனர் பழைய காலணிகள் தேங்காய் சிரட்டைகள் பழைய பிளாஸ்டிக் பாட்டில்கள் போன்ற எல்லாவற்றையும் அவர்கள் தங்கள் விதைகளுக்கான தொட்டிகளாக ஆக்கிக் கொண்டனர் இப்போது அந்த புளிய மரமும் அவர்களுடைய நெருங்கிய நண்பனாகிவிட்டது என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க வீட்டு சமையலறைக்குள்ள போய் எந்தெந்த விதைய எந்தெந்த விதமா உபயோகிக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி உங்க அப்பா அம்மா கிட்டயோ தாத்தா பாட்டி கிட்டேயோ பேசுறீங்களா இப்ப நான் உங்களுக்கு ஒரு விளையாட்டு சொல்லி போறேன் விதைய வச்சு விளையாட்டு புளியங்கொட்டை இருக்குல்ல புளியங்கொட்டை புளியங்கொட்டைன்னா என்ன புளிய மரத்தோட விதை அதான் புளியங்கொட்டை உங்க வீட்டில் இருக்கிற புளியில புளியங்கொட்டை இருந்தா உங்க வீட்டில் யார் சமைக்கிறாங்களோ அவங்கள தனியாக எடுத்து வைக்க சொல்லுங்க அப்படி ஒருவேளை அதில் புளியங்கொட்டை இல்லைனா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை மளிகை சாமான் கடையிலையோ கொஞ்சம் புளியங்கொட்டை கிடைக்குமான்னு பாருங்க இந்த புளியங்கொட்டையை எடுத்துகிட்டு வந்து நல்லா அலம்பி காய வச்சு சுத்தமாக இருக்கும்போது இந்த விளையாட்டை நீங்கள் விளையாடலாம் கையில் கொஞ்சம் புளியங்கொட்டையை எடுத்து அதை தரையில் குப்பில போடுங்க அப்புறம் உங்கள் வாயால் அந்த புளியங்கொட்டைகளை ஊதணும் ஊதும்போது அந்த புளியங்கொட்டை தனித்தனியாக ஒன்று ஒன்றா சிதறி போகும்ல அப்போது ஒரு புளியங்கொட்டையை எடுக்கும்போது இன்னொரு புளியங்கொட்டையில் விரல் படாமல் எடுக்கணும் அந்த மாதிரி ஒரு தடவை ஊதி நீங்கள் எவ்வளவு புளியங்கொட்டையை எடுக்கிறீங்கன்னு பார்க்கணும் உங்க வீட்டில் யார் விளையாடுறாங்களோ அவங்களோட முறை அவங்களும் இதே தான் பண்ணணும் வாயால் ஒரு முறை நல்லா மூச்சை இழுத்துட்டு ஊதணும் அந்த புளியங்கொட்டைகள் தனித்தனியாக சிதறி போகும்போது ஒரு புளியங்கொட்டையை எடுக்கும்போது மற்ற புளியங்கொட்டைகள் மேலே விரல் படாமல் எடுக்கணும் அந்த மாதிரி ஒரே ஒரு தடவை ஊதி யாரு நிறைய புளியங்கொட்டைகளை எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த விளையாட்டு கேட்க நல்லா இருக்கல நீங்களும் விளையாடி பாருங்க அடுத்த முறை நாம சந்திக்கும் போது நீங்க இந்த விளையாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுங்க இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல உங்களை சீக்கிரமா வந்து சந்திக்கிறேன் அது வரைக்கும் அதேதான் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க